கோவை துடியலூரை அடுத்துள்ள வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவில் அறங்காவலர்கள் நியமனம் மற்றும் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் அறங்காவலர் குழு தலைவராக குருடம்பாளையம் முன்னாள் தலைவர் பி வி மணி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு அனைத்து கட்சியின் சார்பில் பாராட்டு தெரிவித்தனர். கோவை துடியலூரை அடுத்துள்ள வடமதுரையில் உள்ளது அருள்மிகு விருந்தீஸ்வரர் கோவில். இக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவருக்கு தமிழ்நாடு அரசின் மாவட்ட இணை ஆணையர் ரமேஷ் உத்தரவின் பேரில் துணை ஆணையாளர்கள் பண்ணாரி, மேகலா முன்னிலையில் மறைமுக தேர்தல் நடைபெற்றது. இதில் குருடம்பாளையம் ஊராட்சியின் முன்னாள் தலைவரான பி வி மணி வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடன் அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக அம்சவேணி பழனிசாமி மற்றும் சுவாமிநாதன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்களுக்கு கோவில் வளாகத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்தில் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற பாராட்டு நிகழ்ச்சியில் திமுக கோவை மாவட்ட செயலாளர் தோ ஆ ரவி, பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், பொதுக்குழு உறுப்பினர்கள் டி பி சுப்பிரமணியம், வீரபத்திரன், நரசிம்மநாயக்கன்பாளையம் நகர செயலாளர் ஸ்ரீதர், குருடாம்பாளையம் ஊராட்சி தலைவர் டி ரவி, துணைத் தலைவர் வசந்தாமணி, எஸ் எஸ் குளம் ஒன்றிய செயலாளர் சுரேஷ், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சுரேஷ்குமார், சிங்காரவேலு, அனைத்து கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் ஜெயபிரகாஷ், சண்முகம், சூர்யா வெள்ளிங்கிரி, பார்த்திபன், அசோகன், சுரேஷ்குமார், மோகன்ராஜ், மணிகண்டன், டி எம் செல்வராஜ், அருணாநகர் சண்முகம், சுந்தரம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சரவணன், பிரேம், சகா விக்னேஷ், வளர்மதி, ரங்கநாயகி மற்றும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி கட்சியினர், பொதுமக்கள் ஆகியோர் சால்வைகள், மாலைகள் அணிவித்து வாழ்த்தினர். இந்த தேர்தலுக்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை விருந்தீஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் பொறுப்பு ஜெகநாதன், ஆய்வாளர் சரண்யா உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.